ஒரு புத்திசாலியான மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய சிந்தனை நல்ல முறையில் வளர வேண்டும் என்றால் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் கேள்வி கேட்பதை அவன் குறைத்துக் கொள்ள வேண்டும் இமாம் ஷாஃபை ரஹிமகுல்லா அவங்க சொல்றாங்க மூன்று விஷயம் ஒரு மனிதனுடைய புத்தி கூர்மையை வளர்க்கும் ஒன்று முஜாலசத்தில் உள்ளமா மார்க்க அறிஞர்களுடைய அந்த அறிவுடைய சபைகளில் என்ன செய்தல் உட்காருதல் சாலஹீன்களுடன் வணக்கம் இபாதத்து சொழுக என்று ஈடுபடக்கூடிய மக்களோடு நீங்கள் இருத்தல் உங்களுடைய சிந்தனை என்ன செய்யும் கூர்மையாக்கி கொண்டே போன்றாவது அதமுத்த தஹுல்ஃபிஷு ஊனில் ஆகறேன் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருத்தல் தர்குஹு மாலா யானி அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருத்தல் என்பது சிந்தனையை வளர்க்கும் புத்தி கூர்மையை வளர்ச்சிக்கண்டே இருக்கும் அடுத்தவர்களோட விஷயத்தில் அமைதியாக இருக்க அமைதியாக இருக்க நம்முடைய புத்தி கூர்மை என்ன செய்யும் வளர்ந்து கொண்டே வரும் சாப்பாக எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைக்கு நாங்கள் என்ன செய்வோம் வருவோம் சொல்றாங்க புத்துக்குடி